வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் திடீரென்று பரவத் தொடங்கி இருக்கக்கூடிய scrub typhus அப்படின்ற ஒரு வியாதியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வட தமிழகத்தில் வேகமாக பரவுது அப்படின்னு பார்க்குறோம். அது என்ன, அதிலிருந்து எப்படி தப்பிப்பது போன்ற விஷயங்களை தான் விரிவாக பார்க்கலாம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
scrub typhus அப்படின்னா என்ன? டைஃபஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட டைஃபாய்டுக்கு ஒத்து போகக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு வியாதி. அதுக்கு ஏன் ஸ்க்ரப் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா, ஸ்க்ரப்னா புதர் அப்படின்னு அர்த்தம் ஆங்கிலத்தில். அப்போ புதர்லேருந்து இது பரவுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. புதரில் இருக்கக்கூடிய ஒரு வகையான ஃப்ளீ, அதாவது ஒரு வகையான ஈக்கள் மூலமாக பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த scrub typhus வந்து எப்படி பரவும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக இருக்கும்போது அது இன்ஆக்டிவாக தான் இருக்குது. ஆனால் அது ஒரு எலியவோ இல்லை வேறு ஏதாவது பாலூட்டி மிருகங்களை கடிக்கும்போது அந்த பாக்டீரியா ஆக்டிவேட் ஆகுது. சரியா? இதில் நல்ல விஷயம் என்னென்னா, இது வைரல் கிடையாது, பாக்டீரியா. அது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றதை நான் திரும்ப சொல்கிறேன். இப்போதைக்கு இதை பாக்டீரியான்னு புரிஞ்சுங்க. வைரலாக இருந்தால் சிக்கல். அப்படி ஏதாவது ஒரு பாலூட்டி மிருகங்கள், குறிப்பாக ரோடன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலிகளை கடிக்கும்போது அந்த பாக்டீரியாஸ் ஆக்டிவேட் ஆகுது. அப்போ அந்த scrub typhus எலிகளுக்கும் வருது. அந்த ஈக்கள் வந்து மனிதர்களை கடிக்கும்போது மனிதர்களுக்கும் அது பரவுது. சரியா? இதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கடிப்பட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக ஒரு இது தழும்பு மாதிரி ஆகிடுமா. அதில் இருந்து 1 முதல் 2 வாரத்துக்குள் அந்த scrub typhus வர ஆரம்பிச்சிடும். இப்போ scrub typhus உள்ள உருவான பிறகு என்ன நடக்குது?
அதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா வாமிட்டிங், ஃபீவர், சிவியரான ஹெட்டேக்கு, இது போன்ற அறிகுறிகளால் அறியப்படும். ஸோ உங்களுக்கு ஏதாவது இடத்துல எங்கேயாவது இந்த மாதிரி கருப்பாக இருந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை அணுகுங்க. ஏன்னா இதுக்கு வந்து டாக்ஸிசைக்ளின், குளோரோ ஆம்ஃபினால் அப்படின்னு சொல்லி 2 வகையான மருந்துகள் கொடுக்குறாங்க. குணமாகுது, குணமாயிடும். அதனால் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஆனாலும் மருத்துவரை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் பகுதிகளில் புதர்கள் வளர்ந்துருந்ததுன்னா அந்த புதர்களை அகற்ற சொல்லி உண்டான வேலைகளை பாருங்கள். ஏன்னா அந்த புதர்களில் தான் இந்த ஈக்கள் வந்து குடியேறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புதர்கள் இருந்ததுன்னா தான் அந்த ஈக்கள் வந்து அந்த இடத்துல போய் உட்கார முடியுது. அதன் பிறகு போய் எலிகளை கடிக்க முடியுது, பாக்டீரியா ஆக்டிவேட் ஆகுது. அதன் பிறகு மனிதர்களை கடிக்கும்போது மனிதர்களுக்கும் அந்த scrub typhus அப்படின்ற நோய் தொற்று ஏற்படுகிறது. சுசுமகாசி அப்படின்ற வகையான ஒரு பாக்டீரியா மூலமாகத்தான் இது பரவுது. இந்த வியாதிக்கு தான் பேர் scrub typhus. அதை உருவாக்கக்கூடிய அந்த பாக்டீரியா பேர் சுசுமகாசா அப்படின்னு ஒரு ஜாப்பனீஸ் பேர் மாதிரி வச்சுருந்துருக்கிறாங்க. ஒருவேளை ஜப்பானில் தான் அது முதலில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இந்த வைரஸுக்கும் பாக்டீரியாவுக்கும் ஏதோ வித்தியாசம் இருக்குதுன்னு சொன்னீங்களே, அது என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது உடலில் பார்த்தோம்னா நமக்கு சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், பிளட் பிளேட்லெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தகடுகள், ப்ளஸ் அந்த தண்ணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிக்விட். ஆக இந்த 4 வகையான விஷயங்கள் நம்ம ரத்தத்தில் இருக்குது. இதில் இந்த ஒயிட் பிளட் கார்பசல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, WBC, அதுதான் வந்து நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம். அதாவது நான் உங்களுக்கு எளிமையாக புரியறதுக்காக சொல்கிறேன், அதுக்காக அது அப்படியே டைரெக்டாக அப்படி தான் நடக்குதுன்னு அர்த்தம் கிடையாது. இந்த ரெட் பிளட் செல்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பொதுமக்கள் மாதிரின்னு வச்சுக்கிங்க. அந்த பொதுமக்களை போல் என்ன பண்ணோம், அங்கேருந்து ஆக்சிஜனையும் குளுக்கோஸையும் எடுத்துக்கொண்டு பல்வேறு இடங்களுக்கு போய் அந்த உறுப்புகளுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்யும். இந்த பிளட் சீரம்னு சொல்கிறோம்ல, அது வந்து என்னவாக இருக்குன்னா அது ஒரு மீடியமாக யூஸ் ஆகுது. அதாவது ஒரு தண்ணி மாதிரி அது ஓடும். அந்த தண்ணியில் அடிச்சுட்டு இந்த WBC, அது ஐ மீன் ரெட் பிளட் கார்பசல்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, ஹீமோக்ளோபின் அப்படின்னு சொல்லி எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கிறோமே, அது ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு மீடியமாக பயன்படுது. இந்த பிளட் பிளேட்லெட்ஸ் அப்படிங்கிறது எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான பயன்பாடு என்னென்னா த்ராம்போசிஸ். த்ராம்போசிஸ் அப்படின்னா என்னென்னா, நம்ம இப்போ வந்து இந்த இடத்துல ஏதாவது ஒரு வெட்டு விழுந்துருது. விழுந்த உடனே என்ன ஆகுது, ரத்தம் வெளியே வருது. ரத்தம் வெளியே வந்த உடனே ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே என்ன ஆகுது, ரத்தம் உறைஞ்சிருது. அது எப்படி உறையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளட் பிளேட்லெட்ஸ் இருக்குல்ல, அந்த பிளேட்லெட்ஸ் மேலே ஆக்சிஜன் படும்போது த்ராம்பாசிஸ் அப்படின்ற ஒரு வேலை நடக்குது. அதன் மூலமாக அது கெட்டிப்பட்டு அந்த இடத்த மூடி மேற்கொண்டும் ரத்தம் வெளியேறாமல் தடுக்கிறது. சரிங்களா?
இது பிளட் பிளேட்லெட்ஸோட வேலை. ஆக சீரம் எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்துட்டோம், சிவப்பணுக்கள் எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தோம், இந்த பிளேட்லெட்ஸ் எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தோம். இந்த WBCன்னு சொல்லக்கூடிய இந்த ஒயிட் பிளட் காப்சூல்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதான் நோய் எதிர்ப்பு சக்தி. நம்ம உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு பாக்டீரியாவோ வைரஸோ வந்தால் உடனடியாக இந்த ஒயிட் பிளட் செல்ஸ் இருக்குல்ல, அது வந்து என்ன பண்ணும், அந்த எந்த இடத்துல அந்த தொற்று உள்ளே வந்ததோ அந்த இடத்துக்கு நோக்கி போய் போர் வீரர்களை போல் அங்கே இருக்க அந்த பாக்டீரியாவெல்லாம் அடித்து காலி பண்ணி கொன்று முடிச்சிடும். அப்போ அந்த நோய், அதுதான் நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது. அந்த வேலை நடக்கும்போது நமக்கு லைட்டாக ஃபீவர் வரும். ஏன்னா உள்ள போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அதனால நமக்கு லேசான ஒரு ஃபீவர் இருக்கும். ஆனால் இது பாக்டீரியாவாக இருந்தால் இப்படி அழிச்சிடும். வைரஸாக இருந்தால் என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வைரஸ் வந்து தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கிட்டே இருக்கும். வைரஸ் என்ன பண்ணுது, தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு பாக்டீரியானா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், சதுர சதுரமாக இருக்கும், செவ்வகம் செவ்வகமாக இருக்கும், முக்கோணம் முக்கோணமாக இருக்கும் அப்படின்னு புரிதலுக்கு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு ஷேப்பை பார்த்து இது இப்படி அடித்தா காலி ஆகும் அப்படின்னு தெரியும். இது முக்கோணமாக இருக்கிறத போய் அடிக்க போகிற நேரத்தில் அது என்ன பண்ணும், சதுரமாக மாறிக்கும். இது சதுரம் வேறு ஏதோ போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். சரி சதுரத்தை அடிக்கலான்னு போனால் அது என்ன பண்ணும், வட்டமாக மாறிக்கும். இப்படி ஏதாவது ஒரு ஷேப்பை மாற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ அதில் தான் என்ன ஆகுது, வைரஸை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ வைரஸ்க்கு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு வைரஸ் உருவாகிருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த வைரஸோட உருவத்திலேயே அதை செயலிழக்க செய்து, அதாவது நோய் தொற்று ஏற்படாமல் அந்த வைரஸ் மட்டும் அப்படியே இருக்கும். அதுபோல் அதை நம்ம உடம்புல ஏற்றுறாங்க. அப்படி ஏற்றுறதுக்கு தான் பேர் வேக்சின்னு பேர். அப்போ அந்த வேக்சின் உள்ளே வந்தவுடனே ஏதோ வெளியில் உள்ள ஒரு பொருள் உள்ளே வந்திருக்குன்னு இந்த பாக்டீரியா போய் அதை போய் அடித்து காலி பண்ண ட்ரை பண்ணும். அப்போ ட்ரை பண்ணி ஜெயிச்சிடும். ஜெயித்த உடனே புதுசாக அந்த வைரஸ் மறுபடியும் வந்ததுன்னா வந்த உடனே அதை எப்படி தாக்கணுன்றதுக்கு அதுக்கு ஏற்கனவே ட்ரைனிங் இருக்கும். அப்படி நமது நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்கறது தான் இந்த வேக்சினேஷன். ஸோ இந்த முட்டாள்கள் சொல்கிற மாதிரிலாம் வேக்சினேஷன்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் இருக்காதிங்க. பண்ணினீங்கன்னா தான் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ பாக்டீரியாவை ஈஸியாக அழிச்சிட முடியும். இந்த வைரஸ் ஏன் ரொம்ப கஷ்டமானது அப்படின்னு சொன்னோம்னா, அதில் முக்கியமான வைரஸ் வந்து HIV அப்படின்னு சொல்லக்கூடிய ஹியூமன் இம்யூனோ வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த HIV virus தான். ஏன்னா அது எந்த உருவத்துக்கு எடுத்துக்குதுன்னா WBCயோட உருவத்துக்கே மாறிக்கிது. அது நம்ம இம்யூன் சிஸ்டத்தோட ஆளாகவே ஒற்றன் மாதிரி உள்ளே மாறிடுச்சு. அதனால என்ன பண்ணுது, அது உள்ளே இருக்கிறதே நமக்கு தெரியாது. நம்ம WBCயால் அதை அடித்து காலி பண்ண முடியாதுன்ற இடத்துல சிக்கலாகி தான் அந்த எய்ட்ஸ் அப்படின்ற நோயில் காப்பாற்ற முடியாமல் அவர்கள் இறந்து விடுகிறார்கள். அப்போ இந்த scrub typhus பற்றி நம்ம பயப்படணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக பயப்பட வேண்டிய அளவுக்கு பெரிய சிக்கல் இல்லை. ஆனால் புதர்களை அகற்றினாலே பெரும்பாலும் இந்த வைரஸை ஒழிச்ச அந்த பாக்டீரியாவை ஒழிச்சு கட்டிடலாம். அதோட தாக்குதலிருந்து நம்ம தப்பிக்கலாம். அப்போ எலிகளையும் புதர்களையும் அகற்றிட்டீங்கனாலே உங்கள் பகுதியில் அந்த நோய் வராமல் பார்த்துக்கலாம். இந்த நோய் தற்போது எங்கெல்லாம் பரவிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தருமபுரி, வேலூர், திருவள்ளூர், சென்னை புறநகர் ஆகிய இந்த 4 பகுதிகளில் இந்த நோய் தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. இதுவரை சுமார் 35 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து நடந்து 2-3 நாள் தான் ஆகுது. 2-3 நாளைக்குள்ளேயே ஒரு 35 குடும்பங்கள் இந்த பாக்டீரியா தொற்றுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. ஸோ இந்த நோய் வந்ததுன்னா கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால், சரி ஏதோ ஜுரம் தானே, ஒரு பேராசிட்டமாலை வாங்கி போட்டு படுப்போம் அப்படின்லாம் படுத்துறாதீங்க. தொடர்ச்சியான தலைவலி, தொடர்ச்சியான காய்ச்சல் ப்ளஸ் வாமிட்டிங் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனடியாக டாக்டரை பார்த்துருங்க. உடலில் எங்கேயாவது இந்த மாதிரி கருப்பு தழும்பு இருக்கான்றதையும் பாருங்கள். கருப்பு தழும்பு இருந்தால் கண்டிப்பாக ஸ்க்ரப் டைஃபஸாக இருக்க வாய்ப்பு உண்டு. அது டெஸ்ட் பண்ணி தான் அவங்க கண்டுபிடிப்பாங்க. எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லேயும் செய்யப்படுகிறது. ஸோ அதனால் காஸ்ட்லியா அப்படின்லாம் நினச்சி பயப்பட வேண்டாம். பயப்பட வேண்டாம்னு சொல்கிறத விட எச்சரிக்கையாக இருங்க அப்படின்றது தான் நம்ம சொல்கிறது. இந்த சென்னை புறநகர் பகுதிகளில் வந்துருச்சுன்றாங்க, திருவள்ளூரில் வருதுன்றாங்க, வேலூரில் வந்திருக்குன்றாங்க, தருமபுரியில் வந்திருக்குன்றாங்க. ஸோ இந்த வடக்கு சென்னை பகுதிகளில் தான் இது தொடங்கியிருக்கு. சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுக்கிட்டிங்கனாலே பெரும்பாலும் நோய் தொற்றுகள் வராது. வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள்ட்ட இந்த குப்பைகளை சரியான முறையில் பிரித்து கொடுத்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கனாலே பெரும்பாலான நோய் தொற்றுகளிலிருந்து நாம் தப்பிச்சுக்கலாம். ஸ்க்ரப் டைஃபஸ்ன்னு ஒரு புதுசு வந்திருக்கு. அது வேகமாக பரவறதுக்கு முன்னாடி நாம் அதற்கு தேவையான நடவடிக்கையை செய்ய வேண்டும். இதே அங்கங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களை செய்யலாம். இல்லை அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் ஆட்சி அமைப்பு இருக்கும்ல, முனிசிபாலிட்டி இல்லைன்னா ஊராட்சி, இந்த மாதிரி அமைப்புகள்கிட்ட சொல்லி இதுக்கு உண்டான தடுப்பு நடவடிக்கைகளையும் எடுக்க நீங்கள் சொல்லலாம். ஸ்க்ரப் டைஃபஸ்ன்ற வியாதி ஒரு சில மரணங்களை கூட கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, சரியாக கவனிக்காமல் விட்டாச்சுன்னா. அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், ஏதோ காய்ச்சல் தலைவலின்னு நினச்சிட்டு பேசாமல் படுத்துறாதீங்க. டாக்டரை உடனே பாருங்கள். ஏதாவது கடிப்பட்ட தழும்புகள், கடிப்பட்ட இடம் அதிகபட்சம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கைகள், கால்கள் இந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். லிம்ஸில் தான் கடிக்கும். மேலே மற்ற இடங்களில் நம்ம துணி போட்டிருப்போம், துணி போடாத இடங்களில் தான் கடிச்சிருக்கும். அதனால் அந்த தழும்புகளை கண்டுபிடிக்கிறதும் ஈஸி தான். ஸோ உடனடியாக எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இது குறித்து உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.